هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذب.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. பாசத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய வாழ்வில் வரலாற்றில் மிளிர்ந்த அறிஞர் பெருமக்களினுடைய வரலாறும் அதனுடைய பாடங்களையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றினுடைய பொக்கிஷம் என்பதாக வர்ணிக்கப்படக்கூடிய இமாமுனா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களினுடைய வாழ்வு, அவர்கள் உருவான அந்த காலகட்டத்தை பற்றி நாம் பா காண இருக்கிறோம். இப்னு சீரின் என்று இவர்களுக்கு சொல்லப்படும். இவர்களினுடைய பெயர் முஹம்மது இப்னு சீரின் என்று சொல்வார்கள். இவர்களுடைய தந்தையினுடைய பெயர் சீரின். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அடிமை இவரினுடைய தந்தை, இமாம் அவர்களினுடைய தந்தை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அடிமையாக வாழ்ந்தவர். இமாம் அவர்களினுடைய தாயார் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அடிமையாக சேவகம் செய்தவர்கள். தாயும் தந்தையும் அடிமையாகவே வாழ்ந்தவர்கள். ஒரு கட்டத்தில் இந்த இருவரும் திருமணம் முடிக்கிறார்கள். சில காலத்திற்கு பிறகு இந்த இருவரையும் இரண்டு நபித்தோழர்களும் விடுதலை செய்கிறார்கள். அதற்கு பிறகு குடும்ப வாழ்க்கை, அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆறு குழந்தைகள். அத்தனை குழந்தைகளையும் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிதுகளாக, அத்தனை குழந்தைகளும் சாதாரண ஹாஃபிதுகள் அல்ல. இஸ்லாமிய உலகத்தினுடைய புடம்போட்ட தங்கங்களாக ஒருவர் ஹதீஸினுடைய துறை, ஒருவர் குர்ஆனினுடைய விளக்கம், உச்சக்கட்டமாக இவர்களினுடைய இம் நாம் பேசக்கூடிய இமாம் அவர்களினுடைய சகோதரி குர்ஆனினுடைய ஞானத்தினுடைய தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். இது நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், காலம் முழுவதும் அடிமையாக வாழ்ந்தவர்கள், ஆனாலும் கூட மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார், என்ன செய்வார்கள் என்று சொன்னால், என்னுடைய அடிமைகள் எல்லாம் இரவு நேரங்களில் கூடி மார்க்கத்தை கற்றுக்கொள்வார்கள். தாயாரும் மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு பிறந்த குழந்தையை அவர்கள் உருவாக்கக்கூடிய அழகு. பல நேரங்களில் வறுமையினுடைய வீடுகளில் மோசமான குழந்தைகள் உருவாகுகிறது. காரணம், வறுமை என்ற ஒன்றை காரணம் காட்டி, கஷ்டங்கள் சிரமங்கள் என்பதை காரணம் காட்டி அந்த குழந்தைகளை எங்களால் கண்காணிக்க முடியவில்லை என்ற வார்த்தையை தாராளமாக பதிவு செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் முஹம்மது இப்னு சீரீன் என்ற இந்த வார்த்தையை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு வரை உலகத்தில் கனவு காணக்கூடிய அந்த கனவுக்கான விளக்கத்தை ஒரு பெரிய தொகுப்பாக இமாம் அவர்கள் தொகுத்திருப்பார்கள். இன்று வரை இஸ்லாமிய உலகத்தில் கனவுக்கான விளக்கம் என்ற அந்த புத்தகத்தை தொகுத்தது அவர்கள்தான். ஆயிரத்தி முன்னூறு வருடங்கள் கடந்து விட்டது. பெரும் பெரும் அறிஞர்கள், நபிமார்கள், நபித்தோழர்கள் இவர்களோடு பாடம் கற்று அந்த கனவுக்கான விளக்கத்தை எடுத்து இவர்கள் புத்தகத்தை தாண்டுவதற்கு உலகத்தில் இன்று வரை ஒரு புத்தகம் இல்லவே இல்லை. இஸ்லாமிய கனவுகளினுடைய விளக்கம் என்று ஒருவர் ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டுமேயானால் இமாம் அவர்களினுடைய புத்தகம் மட்டும்தான் இன்றைக்கு உலகத்தில் மிக பிரசித்தி பெற்ற புத்தகமாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய அறிஞர் இந்த துறைக்குள்ளே வருவதற்கு எல்லா அறிஞர்களும் பயந்தார்கள். ஆனால் இமாம் அவர்களினுடைய தாயும் தகப்பனும் கல்வியை புகட்டி புகட்டி யாராலும் யோசிக்க முடியாத ஒரு துறை, எல்லோரும் பயந்து கொண்டிருந்த ஒரு துறைகளுக்குள்ளாக இமாம் அவர்கள் நுழைந்தார்கள். அதில் ஆய்வு செய்தார்கள். உலக பிரசித்தி பெற்ற ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே யார் கனவு கண்டாலும் சரி, இமாம் அவர்களினுடைய புத்தகத்தை படித்து பார்க்கும் பொழுது அப்படி இருக்கும். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம், அவர்கள் நபித்தோழர்களிடத்தில் பாடம் கற்றவர்கள், பெரும் பெரும் வேதக்காரர்களினுடைய புத்தகங்களை ஆய்வு செய்தவர்கள். இன்றைக்கும் நாம் காணக்கூடிய கனவுக்கான விளக்கம் இமாம் அவர்களினுடைய விளக்கத்தை நாம் மனதிலே வைத்துவிட்டு சில காலங்கள் இருப்போம் என்று சொன்னால் அதே போன்று நடந்திருக்கும். மிக துல்லியமாக இப்படி யாராலையும் எழுதவே முடியாது. காரணம், குரானில் எழுதி, குரானை பொறுத்தவரையில் குரானுக்கான விளக்க உரை எழுதிடலாம், குரான்ல இருந்து எடுத்துட முடியும். ஹதீஸுக்கான விளக்க உரையை ஹதீஸிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். வரலாறுக்கான விளக்க உரையை வரலாற்றிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் கனவுக்கான விளக்க உரை என்பது அனுபவ ரீதியாக ஒவ்வொருவராக போய் சந்தித்து இறை தூதர்களினுடைய கனவுகள் எத்தனை ஆயிரக்கணக்கான ஹதீசுகள் இருக்கிறது, அதை ஆய்வுக்குட்படுத்தி, நபித்தோழர்கள் கண்ட கனவுகள், அந்த கனவுக்கு ரசூல் கொடுத்த விளக்கம் என்ன, அதை ஆய்வுக்குட்படுத்தி, வரலாறுகளில் வரலாற்று பெரியவர்கள் கண்ட கனவுகள், அவர்களினுடைய வாயிலிருந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்கள், அதை ஆய்வுக்குட்படுத்தி, இப்படி ஒவ்வொன்றாக தனித்தனியாக இமாமர்கள் என்ன செய்வார்கள்? மஸ்ஜிதை ஒருவர் கனவில் கண்டால் அதனுடைய இஹ்ராம் கட்டுவதை போன்று ஒருவர் கனவில் கண்டால், ஜனாசாவை ஒருவர் கனவில் கண்டால், மிஹராபை ஒருவர் கனவில் கண்டால், இப்படி உலகத்தில் உள்ள எல்லா முக்கியமான விஷயங்களையும் ஒரு மனிதனுக்கு எவையெல்லாம் கனவுகளாக வருமோ அதையெல்லாம் குறிப்பிட்டு அதற்கு என்ன விளக்கம் என்று ஆதாரத்தோடு பதிந்திருப்பார்கள். அவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம். அதனால்தான் இமாம் முஹம்மது இப்னு சீரீனை இஸ்லாமிய உலகம் சொல்லும் இந்த உம்மத்தினுடைய பொக்கிஷம் என்று சொல்வார்கள். அந்த பொக்கிஷத்தை இந்த உம்மத்திற்கு கொடுத்தவர்கள் வறுமையினுடைய கோர பிடியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அடிமை சந்தையில் விற்கப்பட்ட இரண்டு தாயும் தகப்பனும் அடிமைகள். இந்த அடிமைக்கு பிறந்தவர் தான் முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப வறுமை என்பது, சிரமங்கள் என்பது உருவாக்கத்திற்கு ஒரு தடையே கிடையாது. எழுந்து நின்று போராடுவதற்கு, வாழ்க்கையை வெல்வதற்கு வறுமையும் கஷ்டங்களும் சிரமங்களும் ஒரு காரணமே இல்லை என்பதை இமாம் அவர்களினுடைய பெற்றோர்கள் வரலாற்றில் மிகைத்திருக்கிறார்கள், நிரூபித்திருக்கிறார்கள். ஒரு முறை இமாம் அவர்கள் முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜிதுக்கு செல்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு சென்றால் இமாம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் ஆச்சரியப்பட்ட ஒரு வரலாறு உண்டு. இமாம் அவர்களே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இமாம் அவர்கள் ஒரு மனிதனை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு வரலாறு உண்டு. இமாம் அவர்கள் மஸ்ஜிதிற்காக தொழுகைக்காக செல்கிறார்கள். தொழுகை நிறைவு செய்யப்படுகிறது. எல்லோரும் பள்ளிவாசலை விட்டு சிறிது நேரத்திற்கு பிறகு சென்று விடுகிறார்கள். சென்று விடுவோம். ஆனால் ஒரு சிறியவன், குலாமுன், ஒரு சின்ன பையன் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கையை தூக்கி அழுதுகிட்டே இருக்கிறான், துவா செய்கிறான், திக்ரு செய்கிறான். ரொம்ப பெர்ஃபெக்டாக என்ன செய்கிறான், அவனுடைய நடத்தைகள் எல்லாம் இருக்கிறது. உடனே இமாம் அவர்கள் அந்த சின்ன பையனை அப்படி தன்னோடி அவனுக்காக வெளியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த பையன் பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. காரணம், சிறிய வயதிலேயே அவ்வளவு ஒரு முதிர்ச்சி, அவ்வளவு ஒரு பணிவு, பெரியவர்கள் எப்படி நடக்க வேண்டுமோ அதை விட நேர்த்தியாக அந்த சிறுவன் நடக்கிறார். பள்ளியில் எல்லாரும் தொழுதுட்டு விரைவாக போகும்பொழுது அவன் போகலை, சுன்னத் தொழுகிறான், அமருகிறான், திக்ரு செய்கிறான், மஸ்ஜிதில் கையை தூக்கி பிரார்த்தனை செய்கிறான். ரொம்ப நேரம் மஸ்ஜிதிலேயே அமர்ந்திருக்கிறான். எல்லாம் முடிந்ததற்கு பிறகு இமாம் அவர்கள் வெளியே காத்திருக்கிறார்கள். அந்த சிறுவன் வெளியே வருகிறான். வந்தவுடன் அந்த சிறுவனை அப்படியே அணைத்துக் கொள்கிறார்கள். உங்கள் பெயர் என்ன, உங்கள் தாய் தகப்பன் யார், எவ்வளவு அற்புதமாக உங்களை வளர்த்திருக்கிறார்கள் என்று கேட்டபொழுது அந்த சிறுவன் சொன்னான், நான் வலதுன் யத்தீமுன் லைஸலி அபுன் வலா உம்முன்.
நான் ஒரு எத்தீமானவன், ஒரு அனாதை, தாயும் இல்லாம தாயும் இல்லை தந்தையும் இல்லாத ஒரு முழு அனாதை நான். அப்போ இமாம் அவர்களால் இந்த வார்த்தையை கேட்பதற்கு சகிக்க முடியவில்லை. இப்போ இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னை நான் மகனாக எடுத்து வளர்த்து கொள்ளட்டுமா? என் வீட்டுக்கு நீ வருகிறாயா? என்னோடு நீ வந்தால் நன்றாக இருக்குமே. உடனே அந்த பையன் சொல்கிறான், ஒரு ஐந்து நிபந்தனைகள் இருக்கின்றது. இந்த ஐந்து நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களோடு வருவதற்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, நான் உங்களோடு வருகிறேன். இமாம் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், சின்ன பையன் எவ்வளோ முதிர்ச்சியாக பேசுகிறார். சிறுவன் தொழுகை இபாதத்தை தாண்டி அனாதை என்று சொல்கிறான். அப்போ என்னோடு நீ வரலாம் அல்லவா? நான் இமாம் இப்னு சீரின், எனக்கு குழந்தைகள் உண்டு, பெரிய வீடுகள் இருக்கிறது, உன்னை போன்ற ஒரு மனிதனை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், ஒரு குழந்தைக்கு ஒரு அனாதையை அரவணைத்த பாக்கியம் அல்லவா எனக்கு, அதனால் என்னோடு நீ வந்தால் நன்றாக இருக்கும். அப்ப அந்த பையன் சொல்கிறான், ஹாதல் உலாமு உவாஃபிகு பி ஹம்சத்தி ஷுரூத், ஒரு ஐந்து நிபந்தனைகள் எனக்கு இருக்கிறது. என்னை ஒருவர் வளர்க்க வேண்டும் என்று சொன்னார், நான் ஒருவரோடி வளர வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஐந்து நிபந்தனைகள் இருக்கிறது. ஒமாகிய இமாம் கேட்டார்கள், அது என்ன நிபந்தனை? உடனே அந்த மனிதன், அந்த சிறுவன் சொன்னான், முதன்மையாக நீங்கள் எனக்கு ஒரு நாளும் குறையாத உணவை உங்களால் தர முடியுமா? ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, குறையவே கூடாது எனக்கு உணவு உங்களால் தர முடியுமா அப்படி கேட்டார். இமாம் சொன்னார்கள், கண்டிப்பாக. நீ போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் என்ன செய்ய முடியும், உனக்கு உணவூட்ட முடியும். இந்த சிறுவன் கேட்டான், இரண்டாவதாக என்னுடைய தாகத்தை உங்களால் தணிக்க முடியுமா? இமாம் கேட்டார்கள், கண்டிப்பாக, நான் ஒரு பெரிய இமாமாக இருக்கிறேன், அதனால் நீ சுவைத்திராத பானங்களை என்னால் உனக்கு புகட்ட முடியும். மூன்றாவதாக அந்த சிறுவன் கேட்டான், எனக்கு நீங்கள் இத்து போகாத அளவிற்கு ஆடைகளை தர முடியுமா? தொடர்ச்சியாக ஆடைகள். இமாம் சொன்னார்கள், கண்டிப்பாக, போதும் என்று நீ அணிவதற்கும் மேலாக உனக்கு என்னால் என்ன செய்ய முடியும், ஆடைகளை தர முடியும். நான்காவதாக அந்த சிறுவன் கேட்டான், நான் நோய்வாய்ப்பட்டால் என்னுடைய நோயை உங்களால் குணப்படுத்த முடியுமா? அந்த சிறுவனுக்கு இமாம் அவர்கள் சொன்னார்கள், நான் நிவாரணம் அளிக்க நிவாரணத்திற்கு முயற்சி செய்ய முடியும், அல்லாஹ் மட்டும்தான் ஷாஃபி, நிவாரணம் அளிக்கக்கூடியவன். ஐந்தாவதாக அந்த சிறுவன் கேட்டான், எனக்கு உயிர் பிரிந்து விட்டால் என்னை உங்களால் உயிர்ப்பிக்க முடியுமா? என்ன இமாம் அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், இது யாரினுடைய கரத்தில் இருக்கிறது? யோசிக்கவே முடியாது. அல்லாஹ் அல்லவா உயிரை எடுப்பவனும் உயிரை கொடுப்பவனும். அதனால் ஒரு நாளும் இந்த ஒரு காரியத்தையும் உங்களுக்கு நிவாரணத்தையும் என்னால் நல்க முடியாது. அப்ப அந்த சிறுவன் சிறிது நேர யோசனைக்கு பிறகு சொல்வான், இல்லை, உங்களோடு நான் வருவதற்கு தயாராக இல்லை. இமாம் கேட்பார்கள், என்ன காரணம்? ஆம், என்னை பொறுப்பேற்ற ஒருவன் இருக்கிறார். நீங்க என்னை பொறுப்பேற்பதற்கு ஒரு ஐந்து நிபந்தனைகள் வேண்டும். உணவளிக்க வேண்டும், பானங்கள் அரு கொடுக்க வேண்டும், ஆடைகள் அணிய ஆடைகளை தர வேண்டும், நோய் நோயாக இருந்தால் நிவாரணம் நல்க வேண்டும், நான் மரணித்தால் எனக்கு உயிர்ப்பிக்க வேண்டும். ஆனால் இது எதுவுமே உங்களால் முடியாது. சிலது முடியும், சிலது முடியாது. ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு பொறுப்பாளி இருக்கின்றார். நான் அனாதையாக இருக்கக்கூடும், என் தாயும் தந்தையும் ஆறடி பள்ளத்தாக்கில் அடக்கமாகி இருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது என்னை ஒருவன் பொறுப்பேற்றிருக்கிறான். அவன் யார் தெரியுமா? இதோ நான் ஓதி காட்டுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூரா கசஸ் என்ற அத்தியாய சூரத்து ஷோராவிலே ஓதி காட்ட அந்த அந்த வசனத்தை அந்த பையன் ஓதி காட்டுவான். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன் வல்லதி ஹுவ யத்இமுனி வயஸ்கீன் வஇதா மரிதுது ஃபஹுவ யஷ்ஃபீன். நான் வணங்கக்கூடிய இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனே என்னை படைத்தான், எனக்கு வழிகாட்டுகிறான். நான் பசித்திருக்கும் பொழுது எனக்கு உணவளிக்கக்கூடியவன், நான் தாகித்தால் எனக்கு நீர் புகட்டக்கூடியவன். வைதா மரிதுத்து, நான் நோயாளியாக ஆனால் ஃபஹுவ யஷ்ஃபீன், நிவாரணம் நல்கக்கூடியவன். நான் மரணித்தாலும் என்னை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய ஒரு கருணையாளன் எனக்கு பொறுப்பாளியாக இருக்கிறான். அந்த பொறுப்பாளி மட்டும் எனக்கு போதும். உங்களால் எனக்கு என்ன தர முடியும்? அந்த பொறுப்பாளியுமோ இத்தனை ஆண்டு காலம் அந்த பொறுப்பாளி அல்லவா என்னை கையில் வைத்து வளர்த்து கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹ் ரஹ்மானுர் ரஹீம், அவன் எனக்கு பொறுப்பாளி. தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னுடைய வாழ்க்கைக்கான எல்லா முகாந்திரத்தையும் முன்னின்று நடத்தி என்னை வாழ வைக்கவும் முடியும், மரணிக்க வைக்கவும் முடியும், எனக்கு உணவளிக்கவும் முடியும், எனக்கு பானம் புகட்டவும் முடியும், என்னுடைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் அவனுக்கு மட்டுமே இருக்கிறது. அவனை மட்டுமே நான் சார்ந்திருக்கிறேன். ஃபதவக்கல் அலல்லாஹி, அந்த அல்லாஹுவின் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன் என்பதாக அந்த சிறுவன் இமாம் அவர்களுக்கு பாடம் நடத்தி கொடுத்து விட்டு திரும்பிச் செல்கிறார். இமாம் அவர்கள் கண்ணீரோடி பார்க்கின்றார்கள். தன்னுடைய புத்தகத்தில் எழுதுவார்கள், தவக்குலுக்கு எத்தனையோ வரலாறுகள் இருக்கிறது இறைவனின் மீது பொறுப்பு சாட்டுவதற்கு.
இறைவனின் மீது நம்பிக்கை வைப்பதற்கு உலகம் எத்தனையோ வரலாறுகளை வைத்திருக்கிறது. இல்லை, இந்த வரலாறுக்கு நிகர் ஒரு வரலாறு இல்லை என்பதாக இமாம் அவர்கள் எழுதுவார்கள். அன்பு சகோதரர்களே, இவைகளெல்லாம் நம்மை கொஞ்சமேனும் அசைத்து பார்க்க வேண்டும். சிறிய மனிதனாக இருந்தாலும் கூட எவ்வளவு பணிவுகள், பக்குவம். குழந்தைகள் அனாதை குழந்தை, தாய் தகப்பன் இல்லாமல் ஒரு சமூகம் எவ்வளவு பக்குவமாக வளர்கிறது. இமாம் அவர்களினுடைய தாயும் தந்தையும் அடிமையாக இருந்து எவ்வளவு பெரிய இமாமாக மலர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் நமது குழந்தைகளை எப்படி உருவாக்குகிறோம், வளர்க்கிறோம்? மதிப்பு மிக்கவர்களாக, பணிவு மிக்கவர்களாக, சமூகத்தோடு எப்படி உறவாட வேண்டும், எப்படி பேச வேண்டும், நாம் எப்படி உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தையை உருவாக்கத்திற்கு இந்த ஒரே ஒரு நபிமொழி போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனை கபரில் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு திடீரென்று அந்த மனிதனினுடைய கபறுகள் விசாலமாகும். சொர்க்க பூங்காத்துகளால், சொர்க்கத்தினுடைய காற்றுகளால் நறுமணம் வீச ஆரம்பிக்கும். அந்த மனிதன் சந்தோஷத்தோடு கேட்பான், எப்பொழுதும் இல்லாமல் என்னுடைய கபர் இன்றைக்கு பூத்து குலுங்குவதற்கான காரணம் என்ன? அப்ப அந்த கபருவாசிக்கு வானவர்கள் பதில் சொல்வார்கள், நீ பெற்றெடுத்த மகன் உனக்காக வெளியில் நின்று கொண்டு உன்னை நினைத்து பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறான். உன்னுடைய மகனின் பிரார்த்தனையினால் உன்னுடைய கபூர் அலங்கரிக்கப்படுகிறது என்பதாக வானவர்கள் அந்த மனிதனுக்கு கூறுவார்கள் என்று சொன்னால், ஒரு நல்ல குழந்தையை விட்டுவிட்டு செல்வதற்கு இதைவிட ஒரு பெரிய நபிமொழி நமக்கு எதுவும் தேவைப்படாது என்பதாக நான் நினைக்கிறேன். ஆதலால் அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகளை மிகச்சிறந்த முறையில் நாம் உருவாக்குவோம். மிகச்சிறந்த அறிவாளிகளாக, பண்பு மிக்கவர்களாக வளர்க்கும் பொழுதே அவர்களுக்கு நல்ல குணாதிசயங்களை கற்றுக் கொடுத்தவர்களாக, பெரும் ஏட்டுக்கல்விகளை தாண்டி சமூகத்தோடு எப்படி பழக வேண்டும், பெரியவர்களோடு எப்படி பழக வேண்டும், சிறியவர்களோடு எப்படி பழக வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன், பனிரெண்டு பதிமூன்று வயது பையன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டிலே இருக்கின்றார். ரசூலினுடைய பணியாளர், அல்லாஹுவின் தூதர் ஒரு நபரை கூப்பிட்டு அவரை வீட்டிலிருந்து அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்வார்கள். புகாரில் அந்த செய்தி வரும் என்று நான் நினைக்கிறேன். உடனே அவங்களுடைய தாயார், அவங்க தாயார் கூட உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப சின்ன பையன். அவங்க அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, பத்து வயசுலேயே ரசூலா கையில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. நீங்களே பார்த்துக்கிடுங்க, அவர் பிறக்கும் பொழுதே அவர் தந்தை போயிட்டார், பிறந்த கொஞ்ச நாள்லேயே அவர் தந்தை போயிட்டார். அதனால் அவர் அனாதையாகவே வளர்ந்தவர். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பணியாளர் உடனே அம்மாட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார் வீட்டில். ரசூலுல்லாஹ் ஒரு பையனை அனுப்பி அனசை கூட்டுவாங்கன்னு சொன்ன உடனே உடனே அம்மா நான் போயிட்டு வரேன், ரசூலுல்லாஹ் கூப்பிட்றாங்கன்ட்டு போயிட்டாரு. போயிட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரகசியம் சொல்லி இந்த ஆள்கிட்ட இதை போய் சொல்லிக்கிடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் இவரை ஒற்றா அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாம் முடிச்ச உடனே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கேட்குறாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு விட்டாங்க. சரி, என்ன காரணத்துக்காண்டி கூப்பிட்டு விட்டாங்க? புகாரில் அந்த செய்தி வரும். இந்த சின்ன பையன் அம்மாட்ட சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, ரசூலினுடைய ரகசியம் அல்லாஹுவின் தூதரை தாண்டி யாருக்கும் சொல்லக்கூடாது. எவ்வளோ ஒரு பக்குவம்.
சின்ன பையன் அந்த பக்குவத்தை எதிர்பார்க்க முடியுமா? இது அல்லாஹுவின் தூதரினுடைய ரகசியம். ரசூலினுடைய ரகசியத்தை தூதரை தாண்டி வெளியே சொல்லக்கூடாது. நீ எங்க அம்மாவா இருக்கலாம், அல்லாஹுவின் தூதர் என்னை நம்பி சொன்ன ரகசியம். அவ்வளவு ஒரு பக்குவம், முதிர்ச்சிகளை உருவாக்க வேண்டும். அதனால நண்பான உறவுகளை, இது போன்ற வரலாறுகள் நாமும் நம்முடைய குழந்தைகளை எவ்வளவு சிரமத்திலும் முஹம்மது இப்னு சீரினை போன்ற ஒரு பெரும் அறிஞர்களாக, அந்த முஹம்மது இப்னு சீரினுக்கு ஒரு அனாதை சிறுவன் தவக்குலுக்கான ஒரு பாடம் நடத்தினான் அல்லவா, அப்படிப்பட்ட நற்குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم دبيب، وللدهر شد على أهله، فبين مشت ونبل مصيب.